உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 7ஆம் ஞாயிறு, 23/2/2025. திருப்பலி முன்னுரை. பகைவரையும் அன்பு செய்வதே கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 7ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் மன்னியுங்கள், பகைவரை அன்பு செய்யுங்கள், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள் என்று கூறுகிறது. கடவுள் அன்பாயிருக்கின்றார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிய செய்கிறார். அவரே நமக்கு வாழ்வளித்து கொண்டிருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்றார் இயேசு. விண்ணகம் இருந்து மண்ணகம் வந்த இயேசு சிலுவை சாவை ஏற்று பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு தம் அன்பை வெளிப்படுத்தினார். வெறுப்போருக்கு நன்மை, சபிப்போருக்கு ஆசி, இகழ்வோருக்கு இறைவேண்டல், கேட்பவருக்கு கொடுத்தல் என்று இயேசு காட்டிய பொன்வழியை வாழ்வாக்கிட இத்திருப்பலியில் மன்றாடுவோம். முதல் வாசகம். சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 26, இறைவார்த்தைகள் 2, மேலும் 7 முதல் 9, மேலும் 12 முதல் 13, மேலும் 22 முதல் 23 முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமானது சாமுவேல் முதல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எதிரிகளை அழித்த தாவீதை புகழ்ந்து இஸ்ராயேல் மகளிர், சவுல் 1000 பேரை கொன்றான், தாவீது 16,000 பேரை கொன்றான் என்று கூறியதை கேட்ட சவுல் தாவீதை கொலை செய்ய தேடிக்கொண்டிருந்தான். அப்பொழுது பாளையத்தில் தூங்கிக் கொண்டிருந்த சவுலை தாவீது கண்டபோதும், ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைக்க மாட்டேன் என்று கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவில்லை. தீமையை விலக்கி நன்மையை செய் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 45 முதல் 49 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. மண்ணை சார்ந்தவரான ஆதாம் மண்ணின் இயல்பான பாவத்திற்கு உட்பட்டவரானார். ஆனால் விண்ணிலிருந்து மண்ணகம் வந்த இயேசுவோ தூய ஆவியின் இயல்பு கொண்டவராய் மனிதர்களின் பாவம் போக்கும் புதிய ஆதாம் ஆனார். விண்ணவரின் சாயலை கொண்டுள்ள நாம் அவரது குணநலன்களை கொண்டு வாழ வேண்டும் என்று கூறும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. வாழ்வும் வழியுமான அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். தீமையை முறியடிக்கும் ஞானத்தையும் வல்லமையையும் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். அன்பும் அமைதியும் வழங்கும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள், சமூக தலைவர்கள் அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் பண்புகளில் மக்களை நெறிப்படுத்த வேண்டுமென்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு உற்ற துணையாய் இருக்க வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். இரக்கத்தின் ஊற்றே அன்பு இறைவா, எங்கள் கிறிஸ்தவ வாழ்விற்கு தடையாயிருக்கும் தன்னலம், பேராசை, ஆணவம், பொறாமை என்னும் தீய பண்புகளை களைந்து மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், பகிர்தல் என்னும் நற்பண்புகளை வாழ்வாக்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அறிவின் பிறப்பிடமாம் அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும், எழுத இருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் பராக்குகளுக்கு இடம் கொடாமல் கவனமுடன் படிக்க வேண்டும் என்றும் நல்ல நினைவாற்றலையும் நல்ல உடல் நலத்தையும் தந்து பயமின்றி தேர்வு எழுத வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எம் பங்கிலுள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். அனைவருக்கும் நற்சுகமும் பயணங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் நல்ல பாதுகாப்பையும் தந்தருளும். தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் வேலையின்றி வாடுவோருக்கு நல்ல வேலை வாய்ப்பை தந்திட வேண்டுமென்றும் திருமணத்திற்காக காத்திருக்கும் இளையோர்களுக்கு திருமண வரத்தை தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.